பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த கல்வி சீர்திருத்த மறுசீரமைப்பு விவாதத்திலே கலந்து கொள்வதில் ம மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு நாட்டினுடைய மிக பெருமதியானது அந்த நாட்டினுடைய கல்வியும் கல்வி கல்வி எல்லோருக்கும் எல்லா பிள்ளைகளுக்கும் சமமாக கிடைப்பதை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்தின் கடமையாகும். காலத்துக்கு காலம் நாங்கள் படிக்கின்ற காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டுக்கும் அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கும் இடையிலே ஒரு கல்வி திட்டம் இருந்தது. அதன் மூலம் நாங்கள் படித்து ஒரு ஆசிரியராக அதிபராக வந்திருக்கின்றோம். ஆசிரியராக அதிபராக சேவையாற்றுகின்ற பொழுது வேறு ஒரு கல்வி திட்டம் நடைமுறையில் இருந்ததை நாங்கள் அவதானித்தோம். இப்பொழுது நாங்கள் இந்த பாராளுமன்றத்திலே உறுப்பினராக இருக்கின்ற பொழுது ஒரு கல்வி சீர்திருத்த மறுசீரமைப்பிலே நாங்கள் அந்த விவாதத்திலே ஆலோசனை வழங்குவதிலே நாங்கள் பெருமை அடைகின்றோம். நான் ஒரு அதிபர் என்ற வகையிலே எங்களுடைய வடமாகாணத்தை பொறுத்தவரையில் கல்வி என்பது மிகவும் பெருமதியான ஒரு கல்வியாக கடந்த காலத்திலே இருந்தது. கொடிய யுத்தம், முப்பது வருட கால கொடிய யுத்தம் பாதிக்கப்பட்டு எல்லா பாடசாலைகளும் எல்லா மாணவர்களும் கல்வி திட்டங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு கட்டிடங்கள் சேதமாக்கப்பட்டு வடமாகாணம் முன் ஒரு காலத்திலே இரண்டாவது மூன்றாவது இடத்திலே இருந்த அந்த கல்வி தரம் இந்த வருடத்தில் கணிப்பீட்டிலே ஒன்பதாவது இடத்திலே பின்தங்கி ப பின்தள்ளப்பட்டு இருப்பதை நாங்கள் அவதானிக்க முடிகின்றது. காரணம், அங்கு காணப்படுகின்ற வளங்களும் ஆசிரியர் வளங்களும் மனித வளங்களும் பௌதிக வளங்களும் அந்த பிரதேசங்களிலே சமமாக பகிர்ந்தளிக்கப்படாத காரணத்தினால் இவ்வாறான ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. சில பாடசாலைகளிலே கணனியை கூட கண்ணால காணாத மாணவர்களும் எங்களுடைய பிரதேசத்திலே வடபகுதியிலே இருக்கின்றார்கள். ஆசிரியர்கள் வருவதற்கு வாகனமில்லை, அல்லது தங்குவதற்கு விடுதிகள் இல்லை, அல்லது அவர்கள் பிரயாணம் செய்வதற்கு எந்த வசதியும் இல்லாத ஒரு பாடசாலைகளே நீண்ட காலங்கள் சேவையாற்றுகின்றார்கள். சேவையை அவர்கள் நாலு வருடம் ஐந்து வருடம் சேவையாற்றி ஆசிரியர் இடமாற்றத்துக்கு விண்ணப்பித்தால் காரணம் கூறப்படுகிறது, பதில் பதில் ஆள் இன்றி ஆசிரியரை இடமாற்றம் செய்ய முடியாது என்ற நிலை அங்கே ஏற்படுகின்றது.
තව විනාඩියක කාලයක් ගරු මන්ත්‍රීතුමා.
ஆனால் ஒரு துர்ப்பாக்கிய நிலை இந்த எங்களுடைய மாவட்டத்திலே பயிற்சி பெற்றவர்கள் அல்லது காலேஜ் ஆஃப் எஜுகேஷனிலே பயிற்சி பெற்றவர்கள் எல்லாத்தையும் வெளி மாவட்டங்களிலே நியமித்திருக்கின்றார்கள். இவ்வாறான நிலை மாற்றப்பட வேண்டும், மீளமைக்கப்பட வேண்டும். அவ்வாறு தான் இங்கே கல்வியிலே மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்க்கலாம். அது மாத்திரமல்லாமல் தேசிய பாடசாலை, மஹிந்தோதய பாடசாலை, அயல் பாடசாலை, அழகிய பாடசாலை என்றெல்லாம் பல்வேறு திட்டங்களை வகுத்து நடைமுறைப்படுத்தினாலும் ஏனைய பாடசாலைகள் இதிலிருந்து விதிவிலக்கப்பட்டு வளப்பற்றாக்குறையினால் சீரழிந்து காணப்படுவதை நாங்கள் காண்கின்றோம்.
කාලය අවසන් ගරු
ஓ ஆகவே இவ்வாறான கல்வி திட்டங்கள் மூலம் எதிர்காலத்தில் இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படாமல் நாங்கள் வளங்களை சரியாக பகிர்ந்தளித்து எல்லோருக்கும் சமமான கல்வி கிடைக்க வேண்டும். சி டபிள்யூ கண்ணங்கரா அவருடைய அந்த இலவச கல்வி திட்டம் எல்லோரும் எல்லாராலும் சுவிக்க சுவாசிக்கக்கூடிய அளவுக்கு இந்த கல்வி திட்டம் மாற்றமடைய வேண்டும் என்று வேண்டி கௌரவ கல்வி அமைச்சரிடம் ஒரு பணிவான வேண்டுகோள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
நானும் கௌரவ ரிஷாத் பதியுதீன் பாராளுமன்ற உறுப்பினர்களும் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு வவுனியா மாவட்டத்திலும் மன்னார் மாவட்டத்திலும் ஆறு பாடசாலைகள் கடந்த அரசாங்க காலத்திலே வே செய்யப்பட்ட வேலைகள் அரைகுறையாக காணப்படுகின்றது. அதனாலே அங்கு அந்த பாடசாலைகளிலே பிள்ளைகளுக்கு பெரிய இடையூறாக இருக்கின்றது. அடித்தளம் வெட்டினாப்பல் இடு ஆறு அடி ஐந்து அடி ஆழத்திலே குழியாக காணப்படுகின்ற பாடசாலைகளிலே பிள்ளைகள் அதனால் பாதிக்கப்படுகிறார்கள்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
எனவே அதை கருத்தில் கொண்டு ஏற்கனவே அந்த செய்யப்பட்ட பணம் அரசாங்க பணம் தான் என்பதை கருத்தில் கொண்டு அந்த வேலை திட்டங்களை மீள ஆரம்பிக்குமாறு அன்பாக வேண்டி விடைபெறுகிறேன்.
ස්තුතියි ඔබතුමන්ට.
நன்றி.